ஒரு நபிக்கு அல்லாஹ் வஹியை இறக்கினான். அந்த வஹியில அல்லாஹ் அந்த நபியை பார்த்து சொன்னா, நல்லோர்களுக்கு சொல்லுங்கள், நீங்கள் ஹராமான வியாபாரமோ ஹராமான வருமானமோ உள்ள எந்த வீட்லையும் சாப்பிடாதீங்க. யாருடைய வருமானம் ஹராமா இருக்குதோ அவர் கூட உட்கார்ந்து சாப்பிடாதீங்க. யாருடைய வருமானம் ஹராமோ அவர்களோடு சபையில உட்கார்றது, எழுந்திருக்கிறது, இது எதையுமே செய்யாதீங்க. அப்படி இதுல ஏதாவது ஒன்று நீங்க செஞ்சா, ஒரு ஹராமான தொழில் செய்கிறவர் அவர் வீட்டில் போய் சாப்பிட்டீங்கன்னு சொன்னா, அல்லது அவரோடு சேர்ந்து கடையில் போய் டீ சாப்பிட்டீங்கன்னு சொன்னா, அல்லது அவர் கூட ஒரு மஜ்லிஸில் உட்கார்ந்தீங்கன்னு சொன்னா, அவருக்கு வரக்கூடிய அழிவுல இவரும் சேர்ந்து மொத்தா போயிடுவாருன்னு சொன்னாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு உள்ளதுலேயே கஷ்டமான கேள்வி என்ன? எத்தனையோ தடவை சொன்னாலும் நம்ம மக்கள் அதான் கேட்குறாங்க. ஒரு கல்யாணம் வருது, சொந்தத்தில் கல்யாணம், நட்பு வட்டத்தில் கல்யாணம், அவர்கிட்ட ஹராமும் இருக்குது, அப்புறம் கூட ரெண்டை சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் வாடகையும் இருக்குது, சாப்பிடலாமா கூடாதா? எல்லாமே ஹராம் தான். எல்லாமே இதுக்கு என்னதான் சொல்றது, மண்ணை பிச்சுக்கிறது தவிர ஒரு வழியே கிடையாது. அப்போ ஒரேடியா விட்டார்னா அவ்வளோதான், அந்த நட்பும் வேண்டாம், அந்த உறவும் வேண்டாம். இதான் இந்த ஹதீஸ் சொல்லுது. போய் சாப்பிடாத, அவர் கூடவும் சாப்பிடாத, அவர் கூட உட்கார்ந்து டீ குடிக்காதேன்னு சொல்லுது, அவரோட சபையில உட்காராதேன்னு சொல்லுது. இதெல்லாம் உட்கார்ந்து செஞ்சீங்கன்னு சொன்னா அவர்களுக்கு வரக்கூடிய அழிவு உங்களுக்கும் வரத்தான் செய்யும். எனவே இன்றைக்கு நமக்கான அழிவை நாம தேடிக்கொண்டிருக்கிறோம். அரசாங்கம் நம்மளை அழிக்கல, நம்ம சொந்த காசுல நமக்கு நாமே சூனியம் வைக்கிறோம். நாம செய்யக்கூடிய இந்த தவறுகள் தான், நம்முடைய இந்த பாவங்கள் தான் நம்மை அழிக்குது. இமாம் முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அழகா ஒரு விஷயம் சொன்னாங்க. தன்னுடைய சீடர்களை பார்த்து சொன்னாங்க, இன்னைக்கு நாம செய்யக்கூடிய எல்லா பாவங்களும் நம்முடைய முன்னோர்கள் முன்னால் வாழ்ந்தாங்க இல்லையா, முன் வாழ்ந்த சமுதாயங்கள், அந்த சமுதாயத்தினுடைய வாழையடி வாழையாக வரக்கூடிய சொத்து தான் அந்த பாவங்கள் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு.